திருச்சிற்றம்பலம். இறை வழிபாட்டிற்கே உரிய இந்த இனிய மார்கழி திங்களின் இருபதாம் நன்னாளில் மாணிக்க வாசகப் பெருமான் அருளிய திருவெம்பாவையின் இருபதாவது பாடலே இன்றைய நம்முடைய சிந்தனைக்குரிய பாடலாகும். பாவை நோன்பு நோற்கும் பெண்கள் யாவரும் இருபதாம் நாளான இன்று நீராடி முடித்து சிவாலயத்திற்கு சென்று ஐந்தொழில் பரமனை போற்றி பரவும் விதமாக அமைந்திருக்கின்றது இன்றைய பாடல் அமைந்த சூழல். இறைவனது ஐந்து தொழில்களையும் போற்றி இறைவனை போற்றுவதற்காக இந்த காலை வேளையையும் நல்கிய மார்கழி மாதத்தினையும் போற்றி பரவுகிறார்கள் பாவையர்கள். தற்பொழுது பாடலுக்குள் செல்லலாம். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய். பாடலின் பொருள்: எப்பொருளுக்கும் முதலாயுள்ள உன் திருவடி மலருக்கு வணக்கம். எவற்றிற்கும் முடிவாயுள்ள செந்தளிர் போலும் திருவடிகளுக்கு வணக்கம். எல்லா உயிர்களுக்கும் தோன்றுதற்கு காரணமாகிய பொன் போன்ற திருவடிகளுக்கு வணக்கம். எல்லா உயிர்களுக்கும் நிலை பெறுதற்குரிய பாதுகாப்பாகிய அழகிய கழலணிந்த திருவடிகளுக்கு வணக்கம். எல்லா உயிர்களுக்கும் முடிவு எய்துதற்கு காரணமாகிய திருவடிகள் இரண்டிற்கும் வணக்கம். திருமாலும் பிரமனும் காண முடியாத திருவடி தாமரை மலருக்கு வணக்கம். நாம் உய்யும்படி ஆட்கொண்டு அருளுகின்ற தாமரை மலர் போலும் திருவடிகளுக்கு வணக்கம். இங்கனம் கூறி போற்றி இறைவனை வணங்கி நாம் மூழ்குவதற்குரிய மார்கழி நீரில் ஆடுவோமாக என்பதாக அமைந்திருக்கின்றது இந்த இனிய பாடலின் பொருள். நன்றி. திருச்சிற்றம்பலம்.